It's been 100 years since the East India Company began its rule, but nobody's happy.
The British came to one of the richest countries in the world, and over 200 years of exploitation, depredation, loot and destruction.
The events of 1858 did not bring the East India Company to a complete end, however, continued for another 70 years until 1947.
Hello guys, காலம் பல மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களையும் கூட காணாம போக வச்சிருக்கு. இது உலகை வென்ற அலெக்சாண்டர் the கிரேட்டாக இருந்தாலும் கூட சரி, இந்தியாவை பல ஆண்டுகளுக்கு ஆண்ட ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் இது போல ஒண்ணுதான் நடந்தது. ஒரு காலத்துல இந்த east india company வெறும் வர்த்தகம் மட்டும் செய்யல, கிழக்குல இருந்த பல பெரிய நாடுகளின் அரசையும் இது ஆண்டது. பல கப்பல்கள் முதல் ரயில்வே வரைக்கும் எல்லாத்தையும் இந்த நிறுவனம் வச்சிருந்தது. 2,60,000 ராணுவ வீரர்கள் இந்த நிறுவனத்துல வேலை செஞ்சாங்க. இது அன்றைய பிரிட்டிஷ் ராணுவத்தின் எண்ணிக்கையை விட 2 மடங்கு அதிகம். இவங்களுடைய வருமானத்தை பத்தி சொல்லவே வேண்டாம். பல நாடுகளுடைய செல்வங்களை கொள்ளையடிச்சு இவங்க கிடங்குகளை நிரப்பினாங்க. இப்படி கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்த காலத்துல ஒரே ஒரு புயல் இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் அஸ்திவாரத்தை குலுக்கி மொத்தமா அழிச்சது. british east india கம்பெனிக்கு சூரியன் என்றும் மறைவதில்லைன்னு சொல்லப்பட்டது. ஆனா அன்னைக்கு சூரியன் இவங்களுக்கு மறைஞ்சது. உண்மையிலேயே என்ன நடந்தது? இவ்வளவு சக்தி வாய்ந்த கிழக்கிந்திய நிறுவனம் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது? இந்த நிறுவனத்தோட இப்போதைய நிலை என்ன? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த video British East India Company எப்படி இந்தியாக்குள்ள நுழைஞ்சது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இன்னைக்கு இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னு சொல்ல போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்ம எப்பவுமே பிரிட்டிஷ் அரசு தான் இந்தியாவை அடிமைப்படுத்தியதுன்னு சொல்லுவோம். ஆனா உண்மை என்னன்னா, சில பிரிட்டிஷ் தனியார் நிறுவனத்தை சேர்ந்த தந்திரமான சில முதலாளிகள்னால தான் இந்தியா அடிமைப்படுத்தப்பட்டது. இதை பத்தி நம்ம முழுசா புரிஞ்சுக்க 16ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிப்போம். உலக வர்த்தகத்துல 25% பொருட்கள் இந்தியாவிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டதுனால அன்றைய காலத்துல இந்தியா பேர்ட் ஆஃப் கோல்டு, அதாவது தங்க பறவைன்னு வெளிநாட்டினர்னால அழைக்கப்பட்டது. இந்த காலத்துல முகலாய பேரரசர் ஜலால் உத்தீன் முகமது அக்பர், அதாவது அக்பர் the great டெல்லியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இவரு உலக பணக்கார மன்னர்களில் ஒருவராகவும் யோசிக்கிறதுல நரியை போல தந்திரக்காரராகவும் இருந்தாரு. 16ஆம் நூற்றாண்டுல வட இந்தியாவுல இருந்த முக்காவாசி இந்தியாவை முகல் பேரரசும் தெற்கு இந்தியாவை சில மன்னர்களும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா பொருளாதார ரீதியாக மிகவும் நிலையான நாடாக இருந்ததுனால உலகம் முழுவதிலும் இருந்து வெளிநாட்டினர் இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்த காலகட்டத்துல பிரிட்டனை குயின் எலிசபெத் I ஆட்சி செஞ்சாங்க.
மற்றும் பிரிட்டன் உள்நாட்டு போர்ல இருந்து மீண்டுகிட்டு வந்தது. பிரிட்டனோட பொருளாதாரம் விவசாயத்தை சார்ந்து இருந்ததுனால உலக உற்பத்தியில 3% மட்டுமே இவங்கனால உற்பத்தி செய்ய முடிஞ்சது. போர்ச்சுகல், டச் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பிரிட்டனை விட வணிகத்துல முன்னிலையில இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் பைரேட்ஸ், அதாவது கடற்கொள்ளையர்கள், டச், போர்ச்சுகல் மற்றும் ஸ்பானிஷ் வணிக கப்பல்களை கொள்ளையடிக்கிறது மூலம் அதிக லாபம் அடைஞ்சாங்க. ஏன்னா டச், போர்ச்சுகீஸ் மற்றும் ஸ்பானிஷ் சரக்கு கப்பல்கள்ல கிடைச்ச சரக்குகள் உயர்தர மசாலா பொருட்களாக இருந்தது. பிரிட்டிஷ் இந்த சரக்குகளை தேடி உலகம் முழுவதும் பயணம் செய்ய விரும்பினாங்க. இந்த காலத்துல மசாலா பொருட்கள், குறிப்பா கருப்பு மிளகு ரொம்ப உயர் மதிப்புள்ள பொருளாக இருந்தது. வணிகர்கள் இதை கருப்பு தங்கம்னு அழைக்கும் அளவுக்கு வலுவான தாக்கத்தை இது ஏற்படுத்தியது. ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ் மற்றும் டச் ஸ்பைசஸின் உலக வர்த்தகத்துல அதிக கட்டுப்பாட்டை வச்சிருந்தாங்க. சொல்லப்போனா பிரிட்டிஷ்கே இவங்க தான் இந்த ஸ்பைசஸ்களை சப்ளை பண்ணாங்க. 1583ல ரால்ஃப் ஃபிச்சுங்கிற பிரிட்டிஷ் வோயேஜர் இந்திய பெருங்கடல், மெசொப்பொட்டேமியா, பெர்ஷியன் கல்ஃப் மற்றும் தென்கிழக்கு ஆசியா வழியா பயணிக்கும் போது இந்தியாவின் பொருளாதாரத்தை பத்தி கேள்விப்பட்டாரு. இவர் திரும்பி அவருடைய நாட்டை நோக்கி பயணிக்கும் போது முதல்ல வங்காளத்தை கண்டுபிடிச்சாரு. இதுக்கப்புறம் இந்திய பெருங்கடலை சுத்தி போர்ச்சுகீசின் கொச்சின் மற்றும் கோவாவை கண்டுபிடிச்சாரு. ரால்ஃப் ஃபிச்சின் இந்த தகவலை வச்சு சர் ஜேம்ஸ் லான்செஸ்டருங்கிறவர் 200 தொழிலதிபர்களை சேர்த்து the Governor and Company of Merchants of London Trading into the East இண்டீஸ்ங்கிற நிறுவனத்தை 31 டிசம்பர் 1600ஆம் ஆண்டு தொடங்கினாரு. இந்த நிறுவனம் தான் east india company. இந்த நிறுவனத்தை தொடங்க குவீன் எலிசபெத் I கிட்ட ஒப்புதல் வாங்கப்பட்டது. ஏன்னா அன்றைய காலத்துல இப்ப இருக்கிற மாதிரி யார் எங்க வேணும்னாலும் ஒரு நிறுவனத்தை தொடங்கி உலக வர்த்தகம் செய்ய முடியாது. இந்த பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் முக்கிய நோக்கமே உலகின் பல்வேறு இடங்களுக்கு போய் குறைஞ்ச விலையில ஸ்பைசஸ், அதாவது மசாலா பொருட்களையும் மற்ற பொருட்களையும் வாங்கி திரும்பி ஐரோப்பாவுக்கு அதை வித்து அதிக லாபம் ஈட்டுறது தான் இவங்களுடைய நோக்கம். குவீன் எலிசபெத் I இந்த நிறுவனத்துக்கு கிழக்கு ஆசியா நாடுகளோடு வணிகம் செய்யற உரிமையை அளவுக்கு அதிகமாவே கொடுத்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த நிறுவனம் இவங்க சொந்த பணத்தை அச்சடிக்கலாம், சொந்த சட்டங்களை உருவாக்கலாம், சொந்த வெளியுறவு கொள்கை அதாவது ஃபாரின் பாலிசியை உருவாக்கலாம், சொந்த நீதிமன்றத்தை நடத்தலாம், சொந்த தண்டனையை கொடுக்கலாம், சொந்த இராணுவத்தை உருவாக்கி சொந்த ஜூரிஸ்டிகேஷன் அதாவது அதிகார வரம்பை வச்சுக்கலாம்னு உத்தரவு கொடுக்கப்பட்டது. east india company அவங்களுடைய முதல் கப்பல் பயணத்தை தொடங்கியப்போ இவங்க இந்தோனேஷியாவை வந்து அடைஞ்சாங்க. இங்க ஏற்கனவே ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ் மற்றும் டச் வணிகர்கள் வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு சொந்தமான யுனைடெட் east india company அந்த பகுதியின் மிகப்பெரிய நிறுவனமாகவும் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை விட பெரியதாகவும் இருந்தது. இதனால பிரிட்டிஷ் இங்க இருந்து விரட்டப்பட்டாங்க. இதுக்கப்புறம் திரும்பியும் இந்த பகுதிக்கு போக பிரிட்டிஷ் திட்டமிட்டாங்க.
ஆனா இந்த தடவை இவங்க இந்தியாக்குள்ள நுழைஞ்சாங்க. நான் ஏற்கனவே சொன்னதை போல போர்ச்சுகீஸ் இந்தியாவுல 1498ஆம் ஆண்டுல இருந்தே வர்த்தகம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனாலும் பிரிட்டிஷ் இந்தியாக்குள்ள நுழைஞ்சு வர்த்தகம் செய்ய முடிவு செஞ்சாங்க. இந்த நேரத்துல இந்தியா ஒரு இண்டஸ்ட்ரியல் பவர் ஹவுஸாக கருதப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள ஜவுளி உற்பத்தியாளராக இந்தியா இருந்துச்சு. இப்போ சீனா உலகின் மொத்த உற்பத்தியில 28% உற்பத்தியை செய்யுது. அப்போ இந்தியா மட்டுமே 25% உற்பத்தியை செஞ்சுக்கிட்டு வந்தது. ஐரோப்பாவின் மொத்த பொருளாதாரத்தையும் சேர்த்தா கூட இந்தியாவின் பொருளாதாரத்தை நெருங்க முடியாது. சொல்ல போனா இந்தியா அப்போ ஒரு உலக வல்லரசு நாடாக இருந்தது. அதே சமயம் பிரிட்டன் ஒரு ஏழை நாடாக இருந்தது. இது மட்டும் இல்ல, முகலாயர்களும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க. இத புரியுற மாதிரி சொல்லணும்னா முகல் பேரரசர் அக்பர் 1605ஆம் ஆண்டு இறந்து போனாரு. இவருக்கு அப்புறம் இவருடைய மகன் ஜஹாங்கீர் இந்தியாவை ஆட்சி செஞ்சாரு. அக்பர் இறந்து போகும்போது 5000 யானைகள், 12,000 குதிரைகள், 1000 சிறுத்தைகள், 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள காசு, 500 கிலோ தங்க நாணயங்கள், 200 கிலோ தங்கம், 370 கிலோ வெள்ளி மற்றும் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை விட்டுட்டு போனாராம். அந்த காலத்துல இவ்வளவு செல்வம் சீனாவின் மிங் டைனஸ்டி கிட்ட மட்டுமே இருந்தது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். 24 ஆகஸ்ட் 1608ஆம் ஆண்டுல ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் diplomat sir William Hawkins Surat துறைமுகத்துல முதல் தடவையா காலடி எடுத்து வச்சாரு. இவரு கால் வச்ச அந்த நேரம் உலகின் பணக்கார நாடுகள்ல ஒன்னாக சொல்லப்படும் பிரிட்டனை விட 20 மடங்கு பெரிய நாடான இந்தியாவை இந்த நிறுவனம் நேரடியா ஆளப்போகுதுன்னு யாருமே அப்ப நினைச்சு பார்க்கல. போர்ச்சுகீஸ் வணிகர்கள் ஏற்கனவே நீண்ட காலமா இந்தியாவுல வர்த்தகம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. மேலும் அவங்க முகலாயர்களோடு நல்ல உறவிலையும் இருந்தாங்க. போர்ச்சுகீஸை எதிர்த்து இந்தியாவுல வர்த்தகம் செய்யணும்னா கண்டிப்பா முகலாயர்களின் அனுமதி வேணும்னு வில்லியம்க்கு நல்லாவே புரிஞ்சது. வில்லியம் முகல் பேரரசர் ஜஹாங்கீரை சந்திச்சாரு. அவருக்கு ரொம்ப விலை உயர்ந்த பரிசுகளையும் வழங்கினாரு. ஆனா ஜஹாங்கீர் வில்லியமை பெருசா பொருட்படுத்தல. ஏன்னா போர்ச்சுகீஸ் வணிகர்களோடு இருக்கும் நல்ல நட்பை கெடுத்துக்க ஜஹாங்கீர் விருப்பப்படல. 24 மார்ச் 1603ல குவீன் எலிசபெத் I பிரிட்டன்ல இறந்தாங்க. அதே நாள் கிங் ஜேம்ஸ் இங்கிலாந்தின் மன்னராக ஆனாரு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் டைரக்டர்ஸ் கிங் ஜேம்ஸை சந்திச்சு ஒரு அபிஷியல் டிப்ளமேட்டை இந்தியாவுக்கு அனுப்புமாறு கேட்டாங்க. செப்டம்பர் 18 1615ல சர் தாமஸ் ரோவுங்கிற இங்கிலாந்து அம்பாசிடர் ஜஹாங்கீரை சந்திச்சு இங்கிலாந்துடனான வர்த்தகத்தின் நன்மைகளை பத்தி விளக்கினாரு. தாமஸின் கருத்தை புரிஞ்சுகிட்ட ஜஹாங்கீர் 3 வருட முயற்சிக்கு அப்புறம் east india company ஒரு குறிப்பிட்ட பகுதியில இந்தியாவுல வர்த்தகம் செய்யலாம்னு அனுமதியை வெளியிட்டாரு. இதுக்கு அப்புறம் தான் east india company இந்தியாக்குள்ள தன்னோட முழு வேலையை காட்ட தொடங்கியது. சூரத்துல ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் முதல் ஃபேக்டரி திறக்கப்பட்டது. இதுக்கப்புறம் இவங்க கோல்கொண்டா சுல்தானை அணுகி ஆந்திராவின் மச்சிலிப்பட்டினம்ல வர்த்தகம் செய்ய அனுமதி கேட்டாங்க. இங்க இவங்களுடைய ரெண்டாவது ஃபேக்டரி திறக்கப்பட்டது. இதுக்கப்புறம் 1620ல பட்னாவில மூணாவது ஃபேக்டரியை திறந்தாங்க.
ஆரம்பத்துல ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு பெரிய வரவேற்பு இல்லைனாலும் அடுத்த 20 ஆண்டுகள்ல இவங்களுடைய வர்த்தகம் அளவு மிக விரைவா அதிகரிச்சுது. அதே சமயம் இவங்க எங்க வர்த்தகம் செய்யறாங்களோ அந்த பகுதி வளர்ச்சியும் கண்டது. இதனால மக்கள் அந்த பகுதிக்கு குடியேறினாங்க. இதுக்கப்புறம் 1640ல விஜயநகர பேரரசு ரொம்ப பலவீனம் அடையிறத பிரிட்டிஷர்ஸ் உணர்ந்தாங்க. இது வரைக்கும் பிரிட்டிஷர்ஸ் இந்தியாவுல உள்ள எந்த ராஜ்யத்தையும் எதிர்த்து சண்டை போடல. அந்தந்த பகுதி மன்னர்கள் கிட்ட வர்த்தகம் செய்யறதுக்கான விருப்பங்களை மட்டுமே வெளிக்காட்டினாங்க. east india company கூட செய்யும் வர்த்தகம் பலன்களை கேட்டு விஜயநகர மன்னர் அவங்களுக்கு 3 மைல் நீளமான மீனவ கிராமத்தை கொடுத்தாரு. இந்த கிராமத்தின் பேர் தான் மெட்ராசப்பட்டினம். ஏராளமான மக்கள் வணிகத்துல ஈடுபட்டதுனால இந்த பகுதியை மன்னர் பிரிட்டிஷர்ஸ்க்கு வழங்கினாரு. இந்த பகுதியை பெற்ற உடனே பிரிட்டிஷர்ஸ் கோட்டைகளை கட்டவும் உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும் தொடங்கினாங்க. சில கோட்டைகளுக்கு பிரிட்டிஷர்ஸின் பேரும் வைக்கப்பட்டது. உதாரணத்துக்கு போர்ட் சென்ட் ஜார்ஜ்னு பேர் வைக்கப்பட்டது. இதுதான் இப்போ சென்னையில உள்ள செக்ரட்டேரியட்டுக்கு பக்கத்துல இருக்கு. 1662ஆம் ஆண்டு போல சார்ல்ஸ் II இங்கிலாந்தின் மன்னராக ஆனாரு மற்றும் இவரு போர்ச்சுகீஸ் குவீன் கேத்தரினை மணந்தாரு. இதனால இவரு இந்தியாவுல உள்ள ஒரு தீவை வரதட்சணையா பெற்றாரு. அது போர்ச்சுகீஸ்னால முன்னாடி ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. இந்த தீவோட பேர் தான் மும்பை. இதுதான் இன்றைய மும்பை. இந்த பகுதி ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வரதட்சணையா வந்ததுக்கு அப்புறம் east india company மும்பைல வர்த்தகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த காலத்துல இந்தியாவின் எல்லா துறைமுகங்களிலும் east india company வணிகம் செஞ்சது. ஏன்னா முகலாயர்கள் இவங்களை மெயின்லேண்டுக்குள்ள நுழைய விடாம வச்சிருந்தாங்க. இந்த காலகட்டத்துல ஜஹாங்கீருக்கு அடுத்து அவருடைய மகன் ஷாஜகானும் இவருக்கு அடுத்து இவருடைய மகன் அவுரங்கசீப் முகல் மன்னராக ஆட்சியில இருந்தாரு. இந்த காலகட்டத்துல வங்காளம் அப்படின்னா அது ஒடிசா, வங்காளம், பங்களாதேஷ் மற்றும் பீகார் சேர்ந்து ஒரே பகுதியாக இருந்தது. இந்த பகுதி இந்தியாவுல மட்டுமில்ல, உலகிலேயே ரொம்ப வளமான பகுதியாகவும் இருந்துச்சு. அதுவும் தாக்காவின் ஜவுளி உற்பத்தி பயங்கர உயரத்துல இருந்த காலம் இது. தாக்காவின் மஸ்லிம் துணிக்கு பயங்கர டிமாண்ட் இங்கிலாந்துல இருந்தது. இது போக மசாலா, பட்டு, பருத்தி, வெல்லம், வெள்ளப்பாகு மற்றும் மினரல்ஸ்னு ஏகப்பட்ட பொருட்களுக்கு ஐரோப்பாவில் அதிக டிமாண்ட் இருந்தது. east india company பெங்கால வர்த்தகம் செய்யணுங்கிற அவங்களுடைய கனவுக்கு இதுதான் காரணம். இதுவே இந்தியாவின் வரலாற்றையும் மாத்தியது. இந்த காலகட்டத்துல பெங்காலின் கவர்னராக சாயிஸ்டா கான் இருந்தாரு. இவரு முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் மாமா ஆவாரு. இவருக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை பெருசா பிடிக்காது. பெங்கால்ல வர்த்தகம் செய்ய ஒப்புதல் வழங்கும்படி சாயிஸ்டா கானை சந்திச்சு ஒத்துக்க வைக்கிறதுக்கு east india company William Hedges அனுப்பியது. வில்லியம் ஹெட்ஜஸ் ரொம்ப புத்திசாலிங்கிறதுனால இவரு கானை ஒப்புக்கொள்ள வச்சு ஒப்பந்தங்களை செஞ்சு பெங்கால்ல சின்ன அளவிலான வர்த்தகத்தை தொடங்கினாங்க. 1681ஆம் ஆண்டுல ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் டைரக்டர்ஸ் மாற்றப்பட்டாங்க.
அப்போ பெங்காலுக்கு வந்தவர் ஜோஷியா சைல்டு. இவரு கொஞ்சம் திமிரு பிடிச்சவரு மற்றும் வில்லியம் பெங்கால் கவர்னர் கிட்ட செஞ்ச ஒப்பந்தங்கள் எதையுமே இவரு சரியா பின்பற்றல. இதனால ஷாயிஸ்டா கான் ரொம்ப கடுப்பாகி ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் பெங்கால் ஃபேக்டரியின் வரியை 2% உயர்த்தி 3.5% ஆக்கினாரு. ஜோஷியா சைல்டு இந்த புது வரியை ஏற்க மறுத்தாரு. மாறாக சிட்காங்க பிரிட்டிஷ் கைப்பற்றுவதாக மிரட்டினாரு. ஆனா ஜோஷியா சொல்றத கொஞ்சம் கூட மதிக்காம கவர்னர் வரிய விதித்தாரு. இது எல்லாமே 1686ஆம் ஆண்டுல நடந்துகிட்டு இருந்தது. ஜோஷியா சைல்டு ரொம்ப கோபம் அடைஞ்சாரு. இதுல சிட்காங்க தாக்க முடிவு செஞ்சாரு. லண்டன்ல இருந்து 19 போர்க்கப்பல்கள், 200 பீரங்கிகள் மற்றும் 600 ராணுவ வீரர்கள் வரவழைக்கப்பட்டாங்க. முகலாயர்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனா முகலாயர்கள் ரொம்ப வலிமையானவங்களா இருந்தாங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை தோற்கடிச்சாங்க. அவுரங்கசீப் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் எல்லா ஃபேக்டரிகளையும் மூடினாரு. பம்பாய் மேலையும் தாக்குதல் நடத்துவதாக சொல்லி பிரிட்டிஷை இந்தியாவை விட்டு விரட்ட போவதாக மிரட்டினாரு. இவங்க மிகப்பெரிய தவறை பண்ணியதாகவும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் இத்தனை வருஷம் உழைப்பு வீணானதையும் நினைச்சு பிரிட்டிஷர்ஸ் கவலைப்பட்டாங்க. இவங்க எந்த ஈகோவும் காட்டாம முகலாயர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்க தொடங்கினாங்க. பல வருடங்கள் மன்னிப்பு கேட்டு முகலாயர்களின் காலில் கூட ஆங்கிலேயர்கள் விழுந்தாங்க. ஆனா 1690ஆம் ஆண்டு போலதான் பிரிட்டிஷர்ஸை மன்னிச்சு திரும்பியும் அவங்க வர்த்தகத்தை தொடங்க ஒப்புக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் east india company பல ஆண்டுகளுக்கு அமைதியா வர்த்தகம் செஞ்சாங்க. ஆனா சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. 1707ஆம் ஆண்டு போல அவுரங்கசீப் இறந்து போனாரு. இதுக்கு அப்புறம் தான் ஆங்கிலேயர்களின் முழு ஆட்டமும் தொடங்கியது. ஏன்னா அவுரங்கசீப்பின் மரணத்துக்கு அப்புறம் நிறைய முகல் பேரரசர்கள் மாறினாங்க. அடுத்து 10 ஆண்டுகள்ல முகல் சாம்ராஜ்யம் ரொம்பவே பலவீனம் அடைய ஆரம்பிச்சது. இதனால முகல் சாம்ராஜ்யத்துக்கு கீழே இருந்த நவாபுகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு அவங்க பலத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. east india company இந்த நவாபுகளுக்கு நடுவுல சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்தது. இன்னொரு பக்கம் தன்னோட பலத்தை அதிகரிக்க தொடங்கியது. இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கி லட்சக்கணக்கான உள்ளூர் மக்களை சேர்த்து தன்னோட இராணுவத்தை பெருசாக்க தொடங்கினாங்க. இன்னொரு பக்கம் மராட்டியர்கள் மற்றும் சீக்கியர்கள் முகலாய பகுதிகளை தாக்கி கைப்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதனால முகலாய பேரரசின் ஆட்சி கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சது. ஆனா பெங்கால்ல முகல் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருந்தது. 1756ஆம் ஆண்டுல பெங்காலின் நவாபான அலிவர்தி கான் இறந்து போனாரு. இவருக்கு அப்புறம் சிராஜ் உத் தௌலா அடுத்து பெங்கால் நவாபாக ஆனாரு. சிராஜுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் படைகள் பெருசாகிறது பிடிக்கல. இதனால ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் இவருக்கும் நடுவுல பெரிய போர் நடந்தது. 23 ஜூன் 1757 நடந்த இந்த போரை தான் வரலாறுல த பேட்டில் ஆஃப் பிளாசேன்னு கூப்பிடுறோம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் ராணுவத்தை ராபர்ட் கிளைவ் தலைமை தாங்கினாரு. இந்த போரிலையும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் சூழ்ச்சி இருந்தது. சிராஜின் ராணுவ படை தலைவனாக மிர்ஜாஃபர் இருந்தாரு. இவருக்கு பெங்காலின் அடுத்த நவாப் ஆகணும்னு ஆசை இருந்தது.
இந்த ஆசையை பயன்படுத்தி மிர்ஜாஃபரை தன்னோட கைக்குள்ள வச்சுக்கிட்டாரு ராபர்ட் கிளைவ். சுமார் 50,000 வீரர்கள், 500 யானைகள், 50 பீரங்கிகளுடன் சிராஜுத் தௌலாவின் ராணுவம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை எதிர்த்து போரிட்டது. ஆனா east india company வெறும் 3000 வீரர்களை வச்சு சிராஜ மிர்ஜாஃபர் உதவியோடு தோற்கடிச்சாங்க. இந்த போருக்கு அப்புறம் மிர்ஜாஃபர் பெங்காலின் அரியானையை பெற்றாரு. ஆனா இவருடைய கண்ட்ரோல் பிரிட்டிஷர்ஸ் கிட்ட இருந்துச்சு. இதுல இருந்து வெளிவர மிர்ஜாஃபர் டச்சுக்காரர்களின் உதவியை பெற்றாரு. ஆனா அவங்க திரும்பியும் போர்ல தோத்து போனாங்க. இந்த போருக்கு பேர் தான் the battle of Buxar. இதுக்கப்புறம் பெங்கால் பகுதியில இருந்து டாக்ஸ் வசூலிக்கும் உரிமை east india company கிட்ட போனது. இதுக்கு அப்புறம் தான் 1765ஆம் ஆண்டு த ட்ரீட்டி ஆஃப் அலகாபாத் ஒப்பந்தம் நடைபெற்றது. இதுல ராபர்ட் கிளைவ் பெங்காலின் கவர்னராக ஆனாரு. இதனால பீகார், ஒடிசா மற்றும் பெங்கால்ல இருந்து வந்த டாக்ஸ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு நேரடியாக போக ஆரம்பிச்சது. இப்படி இந்தியா நாட்டுக்கு வந்து இந்திய மக்கள் கிட்ட இருந்து வசூலிக்கப்பட்ட வரி பணம் east india company கிட்ட இருந்து பிரிட்டனுக்கு போக ஆரம்பிச்சது. இது வரைக்கும் லாபத்துக்காக வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்த east india company அவங்க பிசினஸ் மாடலை மாத்தி அவங்க கவனத்தை முழுமையா வரி வசூலிக்கிறதுக்கு மாத்தினாங்க. வட இந்தியா முழுவதும் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் ஆட்சிக்கு கீழே இருந்தது. தென்னிந்தியால மைசூர், சில தமிழ்நாட்டு பகுதி மற்றும் மலபார் கோஸ்ட் எல்லாம் மைசூர் மகாராஜாவின் கட்டுப்பாட்டுல இருந்தது. மைசூரின் மகாராஜாவாக ஹைதர் அலியும் அவருடைய மகன் திப்பு சுல்தானும் இருந்தாங்க. 1761ல மைசூர் சாம்ராஜ்யத்துக்கும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் இடையில போர் நடந்தது. இதுல east india company தோற்கடிக்கப்பட்டது. திரும்பியும் 1780ல இன்னொரு போர் நடந்தது. இந்த போர்ல ஹைதர் அலி இறந்ததுனால மைசூருக்கு திப்பு சுல்தான் மகாராஜாவாக ஆனாரு. பிரெஞ்சு வணிகர்களோடு நல்ல நட்பை ஏற்படுத்தி திப்பு சுல்தான் அவருடைய இராணுவத்தை நவீனப்படுத்தி வச்சிருந்தாரு. அதே நேரத்துல மராட்டியர்கள் டெல்லி வழியா உலகம் முழுவதையும் ஆள விரும்பினாங்க. இதுக்கப்புறம் east india company மராட்டியர்கள் மற்றும் ஹைதராபாத் நிசாமின் உதவியோடு 1799ஆம் ஆண்டு நாலாவது தடவையா தாக்கினாங்க. இதுல திப்பு சுல்தான் இறந்து போனாரு. இததான் வரலாறுல த சீஜ் ஆஃப் ஸ்ரீரங்கப்பட்டினம்னு கூப்பிடுறோம். இந்த போருக்கு அப்புறம் east India company Tipu Sultan கிட்ட இருந்து 2 மில்லியன் யூரோ பொக்கிஷங்கள், அதாவது இன்னைக்கு தேதிக்கு 1800 கோடி மதிப்புள்ள தங்கத்தை எடுத்தாங்க. 1803ஆம் ஆண்டு போல east india company முகலாயர்கள் கிட்ட இருந்து டெல்லியை கைப்பற்றியது. டெல்லியை கைப்பற்றியதுக்கு அப்புறம் மராட்டியர்களுக்கும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் இடையில நடந்த போர்ல மராட்டியர்கள் தோற்கடிக்கப்பட்டாங்க. இவங்களை தொடர்ந்து சீக்கியர்களும் தோற்கடிக்கப்பட்டாங்க. இதனால பஞ்சாப் பகுதியும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு கீழே வந்தது. 1847ஆம் ஆண்டு East India Company doctrine of லேப்ஸுங்கிற கோட்பாட்டை கொண்டு வந்தாங்க. இந்த கோட்பாட்டின்படி ஆண் வாரிசு இல்லாத எந்த ராஜ்யமும் மன்னர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பகுதி ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு கீழே வந்துரும்னு சொன்னாங்க. இதனால உதய்பூர், ஜான்சி மற்றும் அவாத் பகுதிகள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு கீழே வந்தது. இப்படியே ஆங்கிலேயர்கள் முழு இந்தியாவையும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தாங்க.
19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் மொனாபொலி உரிமையை பத்தி பிரிட்டன் பார்லிமெண்ட்ல கேள்விகள் எழுப்பப்பட்டது. 1813ஆம் ஆண்டுல பிரிட்டன் பார்லிமெண்ட் மற்ற நிறுவனங்களுக்கும் இந்தியாவுல வர்த்தகம் செய்யலாம்னு சட்டத்தை போட்டது. 1835ல பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த நிறுவனம் கிட்ட இருந்து வர்த்தக உரிமையை பறிச்சது. அதாவது east india company அரசாங்க நிறுவனமாக அறிவிச்சது. 1887ல british east india company எதிர்த்து இந்தியாவுல மிகப்பெரிய கிளர்ச்சி நடந்தது. இந்த கிளர்ச்சிக்கு east india company தான் பொறுப்புன்னு சொல்லி இங்கிலாந்து ராணி இந்த நிறுவனத்தின் எல்லா உரிமைகளையும் 1858ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுங்கிற சட்டத்தின் பேர்ல ரத்து செஞ்சு இந்தியாவை இங்கிலாந்து ராணியின் நேரடி ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தாங்க. இந்த east india company கிட்ட இருந்த 2,60,000 ராணுவ வீரர்கள் பிரிட்டிஷ் ராணுவத்துல சேர்க்கப்பட்டாங்க. இறுதியா கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்த east india company 1874ல கலைக்கப்பட்டது. சரி, இன்னைக்கு அந்த கம்பெனி எங்க இருக்குன்னு நீங்க கேட்கலாம். இந்த நிறுவனம் இன்னைக்கு இந்தியா வம்சாவளியை சேர்ந்த தொழிலதிபரான சஞ்சீவ் மேகதா கிட்ட இருக்கு. சஞ்சீவ் இந்த கம்பெனியை 2010ல $15 மில்லியன், அதாவது 120 கோடிக்கு வாங்கினாரு. இன்னைக்கு east india company ஆன்லைன்ல காஃபி, டீ, சாக்லேட் போன்றதை வித்துக்கிட்டு வருது. ஷார்ட்டா சொல்லணும்னா ஒரு நூற்றாண்டுக்கு east india company இந்தியாவை கொள்ளையடிச்சது. 1858க்கு அப்புறம் இன்னொரு நூற்றாண்டுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை கொள்ளையடிச்சது. இந்திய பொருளாதார நிபுணரான உஸ்தாத் பட்நாயக்கின் ரிப்போர்ட்டின் படி கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேயர்கள் இந்தியாவில இருந்து $45 ட்ரில்லியன் மதிப்பிலான செல்வத்தை எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது யாருங்க சொன்னா இந்தியா கஷ்டப்படும் நாடுன்னு? ஒரு காலத்துல வல்லரசு நாடாக இருந்த நம்மள நம்ம முன்னோர்களின் அறியாமையை பயன்படுத்தி நம்ம கொள்ளையடிக்கப்பட்டிருக்கோம். இதுதான் உண்மை. ஆனா இதுல ஒண்ணு நம்ம கவனிக்கணும், நம்மள கொள்ளையடிச்சவங்களின் இன்றைய பொருளாதாரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுவே கொள்ளையடிக்கப்பட்ட நம்ம பொருளாதாரம் இன்னைக்கு முன்னேறிக்கிட்டே வருது. இதை தான் கர்மா ஸ்ட்ரைக்ஸ் பேக்னு சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய நாட்டை ஆண்ட ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் இன்றைய நிலைமையை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.